அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. இன்னைக்கு நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பைக் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப வந்து சீரியஸாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, பைக் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இது தொடர்பாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நான் பேச வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா இது மாதிரி சீசன் சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, பைக் டாக்ஸி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து சரியாயிரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில நாட்களாகவே வந்து கண்டினியூஸாக அந்த இஷ்யூ போய்கிட்டே இருக்கு. அதனால தான் இந்த இஷ்யூவை பற்றி நம்மளும் இந்த வீடியோவில் வந்து சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்தவரையும் சரி, சென்னையை பொறுத்தவரையும் சரி, ஒரு மெயினான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேப், அதான் வந்து காருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லலாம். அதுலேயும் சென்னையில் எடுத்துட்டிங்கன்னா சரி, நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினாலும் சரி, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினாலும் சரி, நீங்கள் வெளியே ரோட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் ஒரு சிக்னலை பார்க்குறீங்களோ இல்லையோ ஒரு ஆட்டோவையோ நீங்கள் பார்த்துருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோக்கள் வந்து நல்லா பெருகி போய் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. சென்னையோட ஒரு அடையாளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவுமே வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ ஏன்ப்பா வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து சவாரியே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து வேற, அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அதுக்கான காரணமாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த பைக் டாக்ஸிஸ்லாம் வந்து வந்துருச்சு, இந்த பைக் டாக்ஸிஸால் வந்து எங்களுக்கு நல்ல சவாரி கிடைக்க மாட்டேங்குது, கஸ்டமர்ஸ் வந்து வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து உண்மையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பைக் டாக்ஸி வந்து எப்போ ஆரிஜின் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, வெளிநாடுகள்லாம் வந்து இந்த பைக் டாக்ஸி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, அப்புறம் ஒரு சில நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைக் டாக்ஸிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் தான். இதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எப்போ கொண்டு வராங்க, அதுவும் சென்னையில் குறிப்பாக எப்போ கொண்டு வராங்க அப்படின்னா 2019 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேபிடோ அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. இந்த சர்வீஸை கொண்டு வரும்போதே வந்து ரேபிடோ சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆளாக பயணம் பண்ணுறீங்களா, நீங்கள் குறைஞ்ச செலவுலேயே பயணம் பண்ணலாம், நீங்கள் ஆட்டோவில் போகிறத விட ரொம்ப கம்மியான விலையிலே, இன்னும் கேட்டால் வந்து 3ல் 1 பங்கு 4ல் 1 பங்கு செலவு பண்ணீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் வந்து அழகாக வீட்டில் போய் இறங்கிடலாம், ஒரு ஆளுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரமே பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து நல்லாவே வந்து எடுபட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பைக் டாக்ஸி வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்க்ளூடிங் லேடிஸ் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து பைக் டாக்ஸிஸ் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பிரபலமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கு. இதனால தான் வந்து எங்களுக்கு வந்து சவாரி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சொல்றாங்க. அதுக்கான காரணமாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து ஒருத்தர் வந்து டிராவல் பண்ணா கூட வந்து ஆட்டோ தான் எடுப்பாங்க, காருக்கு பதிலாக வந்து ஆட்டோ எடுப்பாங்க. இல்லை வந்து ஒரு அன்டைம்ல வந்து இறங்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பஸ் சர்வீஸ் வந்து அவ்வளோவா இருக்காது, அதனால வந்து கண்டிப்பாக ஆட்டோ தான் பிடிப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் ஒரு நல்ல வருமானம் பார்த்தோம். இப்போ வந்து கரெக்டாக வந்து எல்லாரும் இறங்கினாலும் வந்து எந்த டைமாக இருந்தாலும் பைக் டாக்ஸி வந்து புக் பண்ணுறாங்க, கம்மியாக கிடைக்குது. நாங்கள் வந்து ஒரு 200 ரூபாய்க்கு போகிற இடத்துல வந்து அவங்க 50 ரூபா 40 ரூபா 30 ரூபாய்க்கு கூட வந்து போய் இறக்கி விடுறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு சவாரி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து அவங்களோட தரப்பாக சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இஷ்யூன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கான நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்களால அதிகமாக சம்பாதிக்க முடியல. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான விஷயம். இது வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து குறை சொல்கிற அப்படின்னு கிடையாது.
இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு எண்ணம் தான். நம்மளால் அதிகமாக சம்பாதிக்க முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு வந்து இவங்க தடையா இருக்காங்க. அதாவது வந்து பைக் டாக்ஸிக்காரங்க வந்து தடையா இருக்காங்க அப்படின்றதான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஒரு விஷயம். மற்றபடி வந்து பைக் டாக்ஸியால் வந்து ஆட்டோக்களுக்கான சவாரி வந்து பறிப்போதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்பயுமே வந்து ஆட்டோக்கள் வந்து நிறைய பேர் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டோட வெளியே வரீங்க அப்படின்னா எனக்கு கேப் புக் பண்ணலாம் டைம் கிடையாதுப்பா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க வந்து எதிர்க்கிற ஆட்டோவை தான் பிடிச்சி போகிறாங்க. எனக்கு வாந்தி வருது, எனக்கு வந்து காரில் போனாலே செட் ஆகுது அப்படின்றவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டோ பிடிச்சி தான் போகிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் சென்னை ஏர்போர்ட் எடுத்துக்கலாம். இந்த சென்னை ஏர்போர்ட்டை கிராஸ் பண்ணி போனீங்க அப்படின்னாலே ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து நிறைய ஆட்டோக்கள் வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஏர்போர்ட்டுக்குள்ள வந்து 3 வீலர்ஸ் வந்து அலோட் கிடையாது. அதாவது வந்து ஆட்டோக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து அலோட் கிடையாது. மினிமம் 4 வீலர் தான் அலோட். அதாவது வந்து காருகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியும். கஸ்டமரை பிக்கப் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து காரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பிக்கப் பண்ண முடியும். இதையும் தாண்டி வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு, அதாவது வந்து கைக்கிட்டே இருக்க காரை விட்டுட்டு அதை தாண்டி லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு நடு ரோட்டுக்கு வந்து அந்த ஆட்டோவை பிடிச்சி போகிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த ஆட்டோட நீட் இருக்குது. அதாவது வந்து கார் செட் ஆகலை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ தான் தேவைன்னு வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து நாடி தானே வராங்க. இன்க்ளூடிங் நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு கேட்டாலுமே வந்து கொடுத்து போக ரெடியாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோக்கான தேவைகள் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து ஆட்டோ வந்து சுத்தமாக வந்து அழிஞ்சு போகுது அப்படின்ற ஒரு விஷயமே இங்கே கிடையாது. ஆனால் இவங்க பைக் டாக்ஸி மேலே வைக்கிற குற்றச்சாட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் நபர்களாக இருக்கக்கூடிய, அதாவது வந்து ஒரே ஒருத்தர் வந்து டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறவர் வந்து பைக்கில் போயிடாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா முன்னாடியெல்லாம் வந்து அன்டைமில் வந்து ஒருத்தர் வந்து நடு இடத்துல வந்து பஸ்ல இருந்தோ ட்ரெயின்ல இருந்தோ வந்து இறங்கி நிற்கிறார் அப்படின்றப்போ அவருக்கு வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பஸ் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆட்டோவில் தான் போகணும். அப்படி போனால் தான் வந்து அவர் வீட்டுக்கு போக முடியுன்ற ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது வந்து ஒரு ஆட்டோக்காரரை கூப்பிட்டு எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறாரு அப்படின்னா ஒரு சிலர்களை தவிர்த்து பெரும்பாலானவர்கள் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட். பகலில் வந்து 200 ரூபாய்க்கு போகக்கூடிய இடத்துல இதே அன்டைம் அப்படின்றதுக்காக வந்து 700 ரூபா கொடுங்க, 600 ரூபா கொடுங்க அப்படின்ற நிறைய டிரைவர்ஸ் வந்து நானே தனிப்பட்ட விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருக்கேன். இப்படி இருக்க சூழ்நிலை என்ன பண்ணுவார் அப்படின்னா வேற வழியே இல்லாமல் வேற எதுக்கோ ஒரு காசு அந்த காசு வச்சிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த காசை கொடுத்து போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க கஸ்டமர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கால்வாசி வந்து பைக் டாக்ஸி யூஸ் பண்றாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஆள் தானே போக போகிறோம், நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம பஸ்ஸில் போனால் எவ்வளோ ஆகுமோ அதோட டபுள் மடங்கு காசு ஆகுமா பைக்கில் போனால். இதே ஆட்டோவில் போகிறத விட நமக்கு வந்து எவ்வளோ மிச்சமாகுது அப்படின்றத தான் பார்த்தீங்கன்னா இந்த பைக் டாக்ஸிஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பைக் டாக்ஸிக்காரங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா வந்து பார்கெயின் பண்ணுறது கிடையாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் இது வரைக்கும் புக் பண்ண பைக்ஸ் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தரீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு யாரும் கேட்டது இல்லை. அப்படியே கேட்டாலும் வந்து கஸ்டமர் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்களா, நமக்கு வந்து அவ்வளோ பெரிய நஷ்டம் கிடையாதுன்னு தான் அவங்களோட பாயிண்ட்டுமே இருக்கும். ஏன்னா ஆட்டோவில் 100 ரூபா 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கும்போது பைக் டாக்ஸில ஒரு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்களா, அவங்க கொடுத்து போயிடலாம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸிஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படுது. கஸ்டமர்ட்ட வந்து டிமாண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட சவாரியெல்லாம் போகுது அப்படின்னு மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அடுத்தவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேஃப்டி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சேஃப்டி இல்லை அப்படின்னும் போது ஆட்டோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேஃப்டி இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஆட்டோவை பொறுத்தவரை வந்து பைக்கை கம்பேர் பண்ணும்போது சேஃப்டியாக இருந்தாலும் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா காரை கம்பேர் பண்ணும்போது வந்து ஆட்டோ அப்படிங்கிறதே வந்து ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு மெட்டீரியல். ஏன்னா ஃபுல்லாக வந்து தகரம் தான். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து கம்பி வச்சு மேலே ஒரு பாய் மாதிரி வந்து கவர் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து ஒரு ஃபுல் சேஃப்டி அப்படின்னு வந்து ஆட்டோ நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சேஃப்டி கன்சர்ன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ சென்னையில் வந்து யாராலுமே வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி வந்து பைக்கை தாண்டி ஆட்டோ பெஸ்ட் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பைக்கில் போகிறவனுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பைக்கில் போனால் கீழே விழுந்து அடி போடும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஏறுறாங்க. அப்படி இருக்கும்போது கஸ்டமர் கன்சர்னோட ஏறும்போது வந்து அது பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்தவங்க சொல்கிறது அப்படின்னா இன்சூரன்ஸ் கவர் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் கவர் ஆகாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய ஆக்ஷன்ஸ் தான் இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக பைக் டாக்ஸி ஓட்டுறவங்க தான் வந்து சொல்லணுமே தவிர்த்து நீங்கள் போய் இதை இனிஷியேட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ்க்கு சேஃப்டி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது லேடிஸ்க்கு சேஃப்டி இருக்கா இல்லையான்றது வந்து ஏறி போகிறவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு பாமர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் ஏறி போக போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஒரு விவரம் தெரிஞ்சவங்க தான் வந்து ஏறி போக போகிறாங்க. அதை வந்து பிடிக்கிற வண்டி வந்து அதே வண்டி தான் வருதா, அது மட்டும் இல்லாமல் டிரைவர் வந்து கரெக்டாக இருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆப்பில் புக் பண்ணி போகிறோம், டிரைவர் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற பல விஷயங்களை கிராஸ் செக் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க பெண்கள்லாம் போகிறாங்க. ஏன்னா இப்போ இருக்க பெண்கள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து சேஃப்டியாக இல்லையன்றது வந்து அவங்க தான் முடிவு பண்ண நம்ம கருத்து சொல்கிறதுல வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதே மாதிரி வந்து நாங்கள் டேக்ஸஸ் கட்டுறோம், எங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து நிறைய இருக்குது, பர்மிட் இருக்குது, எஃப்சி பண்ணுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், எங்களுக்கு அதிகமாக போகுது, அவங்க வந்து எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இருக்கா இல்லையான்னு கேட்டிங்க அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட்டு தான் வந்து முடிவு எடுக்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து இதை வந்து பப்ளிக் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படி எந்த ஒரு நிரந்தரமான ஒரு முடிவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக் கிடையாது. இதை வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டமும் கிடையாது. அப்படின்றக்கப்போ நீங்கள் வந்து டிரைவர்ஸை கேட்கக்கூடாது, அந்த ரேப்பிடோ கம்பெனி தான் கேட்கணுமே தவிர்த்து வண்டி ஓட்டுறவங்களை அடிக்கிறதோ வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறதோ வந்து எந்த ஒரு நல்ல ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டைம் பாஸ்க்காக வந்து வண்டி ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டைம் பாஸ்க்காக வண்டி ஓட்டுறது வந்து சாத்தியமா அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா ஒரு மார்க்கெட்டிங் ஜாபில் இருக்கவங்களோ இல்லை ஒரு டெலிவரி ஜாபில் இருக்கவங்களோ கேட்டிங்கன்னா தெரியும், பைக்கு வந்து ஒரு நாள் முழுக்க ஓட்டுறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது வந்து வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து சம்பாரிச்சு தான் ஆகணும் அப்படின்ற போது ஓட்டி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உட்கார இடம் வலிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அது வந்து பைக் டாக்ஸி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் ஏற்றுறாங்க அப்படின்னா ஒரு 40 கிலோவில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 80 கிலோ 90 கிலோவில் ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவங்கள பைக்கில் கேரி பண்ணி கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். அப்படி போகும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஸ்டெயின் பண்ணி பெண்ட் பண்ணி அந்த பேலன்ஸ் பண்ணி போகும்போது வந்து அவங்களுக்கு ஒரு சில சில ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி சூழ்நிலையும் தாண்டி ஒருத்தவங்க வந்து பைக் ஓட்டி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து டைம் பாஸ் ஓட்டுறாங்கன்னு யாரை மையமாச்சு சொல்கிறாங்கன்னா ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு R15, Royal Enfield, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா KTM இந்த மாதிரி பைக்ஸை வந்து ஓட்டுறாங்க. அவங்களாம் வந்து ஓட்டும் போதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டைம் பாஸ் ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி மொத்தம் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து டைம் பாஸ் ஓட்டுறது கிடையாது. பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வெயில்னு பார்க்காம வந்து குடும்ப சூழ்நிலைக்காக ஓட்டிட்டு தான் இருக்காங்க. என்னப்பா இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து நீ பைக்காரங்களுக்கே வந்து சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு சவாரி வரணும், உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் கிடைக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைப்பாங்க. இந்த பைக் டாக்ஸியால் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகாது அப்படின்றதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட கருத்து அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த பைக் டாக்ஸி வந்துருச்சுன்னா ஆட்டோ அழிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆட்டோ அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு உண்மையான அர்த்தம் கிடையாது. ஆட்டோ அப்படிங்கிறதே வந்து ஆட்டோ ரிக்ஷா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபார்ம். ஒரு இன்ஜின் மூலியமாக எங்க கூடியதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஆட்டோ ரிக்ஷா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ரிக்ஷான்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரிக்ஷா. இப்பயுமே வந்து இந்த பிராட்வே இந்த மாதிரி பக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைக்கிள் ரிக்ஷாவை பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கைவண்டி ரிக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து ஒரு கஸ்டமர் உட்கார வச்சு தள்ளி கையாலே இழுத்துட்டு போவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கை ரிக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கை ரிக்ஷாவோட ஒரு பரிணாம வளர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ ரிக்ஷான்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டோ ரிக்ஷாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து உருவாகினதெல்லாம் கிடையாது. இது ஒரு இத்தாலியிலேருந்து வந்த ஒரு வண்டி தான் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ ரிக்ஷான்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டோ ரிக்ஷாவுமே வந்து பார்த்திங்கன்னா 1970க்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. அதுக்கப்புறம் தான் ஃபேமஸ் ஆகி இன்ன வரைக்குமே வந்து ஓடிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்தப்போ வந்து இந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரங்க வந்து எங்களுக்கு ஆட்டோ வேணாம்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? அதே மாதிரி வந்து ஆட்டோ சைக்கிள் ரிக்ஷா வரும்போது வந்து இந்த கை ரிக்ஷா இழுத்தவங்க வந்து வேண்டாம்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? அது மாதிரி வந்து ஒரு தொழில் வந்துச்சுன்னா இன்னொரு தொழில் அழிஞ்சிடும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கேட்கலாம், இப்போ சைக்கிள் ரிக்ஷாவும் இந்த கை ரிக்ஷாவும் இல்லை அப்படின்னு மாதிரி கேட்கலாம். அந்த கை ரிக்ஷா சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுனவங்கெல்லாம் வந்து அவங்க தொழிலை விடலை. இப்போ அந்த படிப்படியாக அவங்க ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு வேலைக்கு வந்து படித்து முன்னேறிட்டாங்க, இல்லை வேறு வேறு வேலையை பார்த்து போயிட்டாங்களே தவிர்த்து அந்த கை ரிக்ஷாவோ இந்த சைக்கிள் ரிக்ஷாவையோ வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அது அதுக்கான ஆள் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த தொழில் வந்துருச்சுன்னா இன்னொரு தொழில் போயிடுச்சு அப்படின்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அது இப்போ நான் கடைசியாக சொல்ல வர கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் கரெக்டான ரேட்டு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமர்ஸ் வந்து பைக் டாக்ஸியை கம்பேர் பண்ணும்போது ஆட்டோவில் தான் போவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொல்ல வர விஷயங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல் வந்து தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.